வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் விருச்சிகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம் ராசியின் நட்சத்திர விளக்கங்களை பார்க்கும்போது விசாகா நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. உங்கள் உறுதியான நோக்கம் மற்றும் தீர்மானமான செயல்பாடுகள் மூலம் எதிர்பார்த்த பலன்களை அடைய முடியும். தொழில் ரீதியான முடிவுகளில் சிறந்த தெளிவு கிடைக்கும். அனுராதா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த காலம் நட்பு உறவுகள் மற்றும் சமூக தொடர்புகளில் அளப்பரிய வளர்ச்சியைக் கொண்டு வருகிறது. உங்கள் பக்தி உணர்வு மற்றும் சேவை மனப்பான்மை பிறரால் பாராட்டப்படும். ஆழமான ஆன்மீக அனுபவங்களுக்கான சாத்தியங்கள் உண்டு. ஜேஷ்டா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும் அருமையான காலமாக அமையும். உங்கள் பாதுகாப்பு உணர்வு மற்றும் பொறுப்புணர்வு மூலம் குடும்பத்தில் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் திறன் மேம்படும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் அதிபதியாக சிம்ம ராசியில் 10ஆம் வீட்டில் தம் பலம் பெற்று அமர்ந்திருப்பது இந்த மாதத்தின் மிகச்சிறந்த கிரக அமைப்பாகும். இந்த அசாதாரண நிலை உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. தலைமைத்துவ பதவிகளுக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கின்றன. கேது பகவான் அதே 10ஆம் வீட்டில் செவ்வாய் பகவானுடன் இணைந்திருப்பது ஆன்மீக நோக்கத்துடன் கூடிய தொழில் வளர்ச்சியை குறிக்கிறது. குரு பகவான் மிதுன ராசியில் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களுக்கான அடித்தளத்தை அமைக்கிறது. புதிய அறிவு மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான விருப்பம் அதிகரிக்கும். ரகசிய விஷயங்களில் ஆர்வம் வளரும். ஆராய்ச்சி மற்றும் ஆழமான கற்றல் செயல்களில் சிறந்த பலன் கிடைக்கும். தொழில்துறையில் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் குறிப்பாக முக்கியமான வாய்ப்புகள் காத்திருக்கின்றன.
செவ்வாய் பகவானின் சிம்ம ராசி நிலை உங்களை இயல்பான தலைவராக மாற்றுகிறது. புதிய திட்டங்களின் தொடக்கத்திற்கான அனுமதிகள் கிடைக்கும். மேலதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டுகள் வரும். சுயதொழில் செய்பவர்களுக்கு விரிவாக்க வாய்ப்புகள் உருவாகும். புதன் பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கும் பின்னர் ஒன்பதாம் வீட்டிற்கும் சஞ்சரிப்பது தொழில் கூட்டாளிகளுடன் ஆழமான கலந்துரையாடல்களுக்கான வாய்ப்பை வழங்குகிறது. புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகளில் சாதகமான நிலை அமையும். உயர்கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நிதி ஓட்டத்தில் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் பெரும்பகுதி நேரம் நிலை பெற்றிருப்பது சேவை சார்ந்த துறைகளில் இருந்து வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பை குறிக்கிறது. கடன் தொடர்பான பிரச்சினைகளுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்கும். நீதிமான முறையில் சம்பாதிக்கும் வழிகள் தெளிவாகும். மாத இறுதியில் சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டிற்கு நகர்வது கூட்டாளிகளுடன் நிதி ரீதியான ஒத்துழைப்புக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். கூட்டு முதலீட்டு திட்டங்களில் நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். வணிக விரிவாக்க திட்டங்களுக்கான நிதி ஆதாரங்கள் கிடைக்கும் சாத்தியம் அதிகம். உடல் நலத்தின் அம்சங்களை பார்க்கும்போது குரு பகவான் எட்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் உள்ளுணர்வு சக்தியை கணிசமாக அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் உடலின் தேவைகளை சரியாக புரிந்து கொள்ளும் திறன் வளரும். மன அமைதிக்கான ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது அசாதாரண நன்மை தரும். தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற நடவடிக்கைகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தும். செவ்வாய் பகவானின் 10ஆம் வீட்டு நிலை உங்கள் ஆற்றல் மட்டத்தை குறிப்பிடத்தக்க அளவில் உயர்த்துகிறது. உடல் வலிமை மற்றும் மன உறுதி ஆகியவற்றில் அசாதாரண வளர்ச்சி காணப்படும். விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எனினும் அதிக வேலைப்பளுவின் காரணமாக போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம். சீரான தூக்க முறையை பின்பற்றுவது நல்லது. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது படிப்படியான உடற்பயிற்சி மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் நீண்டகால முன்னேற்றங்களுக்கு இந்த காலம் சிறந்த அடித்தளம் அமைக்கும். தவறாமல் செய்யும் சிறிய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இயற்கையான உணவு முறைகளை பின்பற்றுவது நல்ல பலன் தரும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான இயற்கையான முறைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராகு பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது சில நேரங்களில் மன அமைதியின்மையை உருவாக்கலாம். இதனை சமாளிக்க இயற்கையின் அருகில் நேரம் செலவிடுவது, பசுமையான சூழலில் நடைபயிற்சி செய்வது போன்ற செயல்கள் மிகுந்த நிவாரணம் தரும். குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கு இந்த மாதம் கல்வி நடவடிக்கைகளில் கூடுதல் கவனம் தேவை.
சனி பகவானின் ஐந்தாம் வீட்டு நிலை பொறுமையுடன் கற்றல் செயல்களில் ஈடுபடுவதன் அவசியத்தை உணர்த்துகிறது. விளையாட்டு மற்றும் படைப்பாற்றல் நடவடிக்கைகளுக்கு ஏற்ற நேரம் ஒதுக்குவது சிறந்தது. பெரியவர்களுக்கு மூட்டு வலி, தசை பிடிப்பு போன்ற பிரச்சினைகளில் கவனம் தேவை. செவ்வாய் பகவானின் பலமான நிலை காரணமாக சிறிய காயங்கள் விரைவில் குணமாகும் வாய்ப்பு உள்ளது. எனினும் கவனக்குறைவால் ஏற்படும் அசம்பாவிதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகன ஓட்டும்போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். குரு பகவானின் எட்டாம் வீட்டு நிலை செரிமான அமைப்பில் மேம்பாடுகளை உருவாக்குகிறது. இயற்கையான மருத்துவ முறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயுர்வேத சிகிச்சை முறைகள், வீட்டு வைத்தியம், இயற்கை மருந்துகள் போன்றவற்றில் கவனம் செலுத்துவது சிறந்த பலன் தரும். நீர் சத்துடன் கூடிய உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. புதன் பகவானின் பல வீட்டு சஞ்சாரம் நரம்பு மண்டலத்தில் செயல்பாட்டு திறனை அதிகரிக்கிறது. நினைவாற்றல் மற்றும் கவனத்தில் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகள் காணப்படும். புதிய மொழிகள் கற்றல், கணித செயல்பாடுகள், தர்க்க சிந்தனை போன்றவற்றில் சிறந்த திறன் வெளிப்படும். மன அழுத்தத்தை நிர்வகிப்பதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப நலத்தின் துறையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க நேர்மறை மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குடும்ப உறவுகளில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகிறது. தாய் மற்றும் குடும்ப பெரியவர்களுடன் அன்பான உரையாடல்கள் மூலம் மனநிறைவு கிடைக்கும். வீட்டு சூழலில் நேர்மறையான மாற்றங்கள் நிகழும் சாத்தியம் அதிகம். சுக்கிர பகவான் மாத இறுதியில் ஏழாம் வீட்டிற்கு நகர்வது திருமணமான தம்பதிகளுக்கு புரிந்துணர்வு அதிகரிக்கும் அருமையான காலமாக அமையும். அன்பான உரையாடல்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை மூலம் உறவுகளில் இனிமை நிலவும். கணவன் மனைவி இடையே ஆழமான நம்பிக்கை வளரும். திருமண வயதினருக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும் வாய்ப்பு மிக அதிகம். புதிய அறிமுகங்கள் மூலம் வாழ்க்கை துணையை சந்திக்கும் சாத்தியங்கள் உண்டு. குடும்பத்தினரின் ஆதரவு மற்றும் ஆசிர்வாதம் கிடைக்கும். சமூக நிகழ்ச்சிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் நல்ல தொடர்புகள் ஏற்படும். குழந்தைகளுடன் நல்ல உறவு மேம்படும் அழகான காலமாக இந்த மாதம் அமையும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது பொறுமையுடன் அவர்களின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது. குழந்தைகளின் கற்றல் திறன் மற்றும் படைப்பாற்றலை வளர்க்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களுடன் நல்ல நேரம் செலவிடுவது குடும்ப பிணைப்பை வலுப்படுத்தும். நண்பர்களுடன் ஆழமான உரையாடல்கள் மூலம் மன நிறைவு கிடைக்கும் சிறந்த காலம். அனுராதா நட்சத்திரத்தின் செல்வாக்கால் நட்பு உறவுகளில் அளப்பரிய வளர்ச்சி காணப்படும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும். புதிய நட்பு உறவுகள் உருவாகும் வாய்ப்புகள் அதிகம்.
குழு நடவடிக்கைகளில் பங்கேற்பது சிறந்த அனுபவங்களை வழங்கும். சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒத்துழைப்பு நிலவும் காலம். புதன் பகவானின் 9ஆம் வீட்டு சஞ்சாரம் தொலைதூர உறவினர்களுடன் தொடர்பு மேம்படுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. குடும்ப விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் அதிக பங்கேற்பு இருக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரும் சாத்தியம் உள்ளது. குடும்ப பெரியவர்களுடன் புரிந்துணர்வு அதிகரிக்கும். அவர்களின் அனுபவ ஞானம் மற்றும் வழிகாட்டுதல்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப மரபுகள் மற்றும் பண்பாட்டு நடைமுறைகளில் ஆர்வம் வளரும். பாரம்பரிய விழாக்களில் செயலூக்கமான பங்கேற்பு இருக்கும். வீட்டு வாங்குதல், விற்பனை, வாடகைக்கு விடுதல் போன்ற சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். ராகு பகவானின் 4ஆம் வீட்டு நிலை வீட்டு சூழலில் நவீன மாற்றங்களை ஊக்குவிக்கிறது. வீட்டு அலங்காரம், மறுசீரமைப்பு, புதிய உபகரணங்கள் வாங்குதல் போன்ற செயல்களுக்கு ஏற்ற நேரம். குடும்ப வணிகம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக சாதகமான காலமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு மூலம் வணிக வளர்ச்சியில் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தினருடன் சேர்ந்து புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பாரம்பரிய குடும்ப தொழில்களில் புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வளர்ச்சியின் வாய்ப்புகளை பார்க்கும்போது இந்த மாதம் விருச்சிகம் ராசியினருக்கு குறிப்பிடத்தக்க அசாதாரண சாத்தியங்கள் காத்திருக்கின்றன. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் அதிபதியாக சிம்ம ராசியில் 10ஆம் வீட்டில் பலம் பெற்றிருப்பது தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான சூழல் அமையும். எனினும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதைத் தவிர்த்து நிதானமான அணுகுமுறையை கடைபிடிப்பது நல்லது. குரு பகவான் 8ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்க்கிறது. பழைய முறைகளை விட்டு வெளியேறி புதிய வழிகளை ஆராயும் நேரம் இது. தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்துவது நீண்டகால நன்மைகளை அளிக்கும். ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும் வாய்ப்பு உள்ளதால் நிதி நிர்வாகத்தில் கூடுதல் கவனம் தேவை. ராகு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது வீட்டு விஷயங்களில் முக்கியமான மாற்றங்களுக்கான சாத்தியத்தை குறிக்கிறது. குடும்ப அமைப்பில் புதிய பரிமாணங்கள் உருவாகலாம். இந்த காலத்தில் சொத்து வாங்குதல் அல்லது விற்பனை போன்ற முடிவுகள் எடுப்பதற்கு முன் முழுமையான ஆராய்ச்சி செய்வது அவசியம். கேது பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொழில் முடிவுகளில் ஆன்மீக நோக்குணர்வை கலப்பது நல்லது என்பதை உணர்த்துகிறது. மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் துறையில் இந்த மாதம் அசாதாரண முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகின்றன.
குரு பகவானின் எட்டாம் வீட்டு நிலை உங்கள் உள்ளுணர்வு சக்தியை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கிறது. தியானம், யோகா போன்ற ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகுந்த மன நிறைவை தரும். இந்த காலத்தில் உங்கள் கனவுகள் மற்றும் உள்ளுணர்வு செய்திகள் மூலம் வழிகாட்டுதல் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நமது ஆன்மீக பாரம்பரியத்தின்படி இந்த கிரக அமைப்பு ஞான வேட்கையை மேம்படுத்துகிறது. பாரம்பரிய நூல்களை படிப்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆச்சாரியர்கள் மற்றும் ஞானிகளுடன் உரையாடும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். மந்திர ஜபம் மற்றும் ஆன்மீக சாதனைகளில் தொடர்ச்சியான ஈடுபாடு வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களை உருவாக்கும். இந்த மாதத்தின் ஆன்மீக அனுபவங்கள் உங்கள் எதிர்கால வழிமுறைகளை தீர்மானிக்கும் சக்தி கொண்டவை. நட்பு உறவுகள் மற்றும் சமூக தொடர்புகளின் துறையில் இந்த மாதம் அருமையான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். அனுராதா நட்சத்திரத்தின் செல்வாக்கால் நட்பு வலையமைப்புகளில் குறிப்பிடத்தக்க விரிவாக்கம் காணப்படும். புதிய நண்பர்களுடன் அறிமுகம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்பட்டு இனிமையான நினைவுகள் புதுப்பிக்கப்படும். குழு நடவடிக்கைகளில் பங்கேற்பது அதிக மனநிறைவை வழங்கும். தொழில் ரீதியான கூட்டாளிகளுடன் புதிய திட்டங்களில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதன் பகவானின் ஒன்பதாம் வீட்டு சஞ்சாரம் தொலைதூர நண்பர்கள் மற்றும் சகாக்களுடன் தொடர்பு மேம்படுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. சமூக வலையமைப்புகள் மூலம் புதிய வணிக வாய்ப்புகள் உருவாகும் சாத்தியம் உள்ளது. நல்ல பெயரும் செல்வாக்கும் அதிகரிக்கும் அருமையான காலம் இது. திட்டமிடல் மற்றும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் இந்த மாதம் சிறந்த தெளிவு கிடைக்கும். செவ்வாய் பகவானின் 10ஆம் வீட்டு பலம் தீர்மானமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அசாதாரண ஆற்றலை வழங்குகிறது. நீண்டகால இலக்குகளை அடைவதற்கான உத்திகளை வகுப்பதில் சிறந்த திறன் வெளிப்படும். குரு பகவானின் ஞான பார்வை முக்கியமான தேர்வுகளில் சரியான வழியைக் காட்டும். நமது ஆலோசனையின்படி இந்த மாதம் எடுக்கும் முடிவுகள் எதிர்கால வெற்றியின் அடித்தளமாக அமையும். வணிக விரிவாக்கம், இடமாற்றம், புதிய கல்வி முயற்சிகள் போன்ற விஷயங்களில் நல்ல தீர்ப்பு சக்தி கிடைக்கும். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுப்பதற்கு பதிலாக போதுமான ஆலோசனை பெற்று நடவடிக்கை எடுப்பது சிறந்தது. இந்த மாதத்தின் உத்திகள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர நேர்மறை மாற்றங்களை உருவாக்கும் சக்தி கொண்டவை. பரிகார முறைகள் மற்றும் மன உடல் நலத்திற்கான வழிகாட்டுதல்களை பார்க்கும்போது விருச்சிகம் ராசியினருக்கு இந்த மாதம் சிறப்பான வாய்ப்புகள் உள்ளன. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் அதிபதியாக சிம்ம ராசியில் நிலை பெற்றிருப்பதால் செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் சாலீசா பாராயணம் செய்வது அசாதாரண பலன்களை அளிக்கும். சூரிய நமஸ்காரம் மற்றும் மந்திர ஜபங்களில் ஈடுபடுவது உங்கள் ஆற்றல் மட்டத்தை கணிசமாக அதிகரிக்கும். குரு பகவானின் 8ஆம் வீட்டு நிலையால் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் ஓதுவது ஞான வளர்ச்சிக்கு மிகுந்த உதவியாக இருக்கும்.
மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது மற்றும் மஞ்சள் தீபம் ஏற்றுவது குரு பகவானின் அருளை பெற உதவும். தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளில் தொடர்ச்சியான ஈடுபாடு மன அமைதியை பெருக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் சனிக்கிழமைகளில் நீல நிற ஆடைகள் அணிவது நல்ல பலன் தரும். இயற்கை சார்ந்த பயிற்சிகளில் ஈடுபடுவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பசுமையான சூழலில் நடைபயிற்சி, தோட்டக்கலை, இயற்கை தியானம் போன்ற செயல்கள் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். நீர்சத்துடன் கூடிய உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது உடல் நலத்திற்கு நல்லது. இந்த மாதத்தில் ஆயுர்வேத சிகிச்சை முறைகள் மற்றும் இயற்கை மருத்துவத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் குறிப்பிடத்தக்க நாட்களை பார்க்கும்போது முழுமதி ஜூன் 11 அன்று ஜேஷ்ட நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் லக்ஷ்மி ஸ்தோத்திரம் மற்றும் சந்திர நமஸ்காரம் செய்வது அளப்பரிய நன்மை தரும். வெள்ளை மலர்கள் மற்றும் வெள்ளை அக்ஷதையுடன் சந்திர பகவானை வழிபடுவது மன சாந்தியை பெருக்கும். அமாவாசை ஜூன் 25 அன்று முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பு உள்ளது. பித்ரு அர்ச்சனை மற்றும் முன்னோர்களுக்கு நீர் அர்ப்பணம் செய்வது கர்ம சுத்தியை உண்டாக்கும். விருச்சிகம் ராசியினருக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சியின் பொற்காலமாக அமையும். உங்கள் அகத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஆன்மீக சக்திகள் விழித்தெழும் அற்புதமான காலம் இது. தலைமைத்துவ குணங்கள் வெளிப்பட்டு தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவீர்கள். உறவுகளில் இனிமை நிலவும். ஆன்மீக பாதையில் நிலைத்தன்மையுடன் பயணித்து அகத்தின் ஒளியை வெளிப்படுத்தி பரமாத்மாவின் அருளைப் பெற்று வாழ்வில் சாந்தியும் ஆனந்தமும் நிலவ வாழ்த்துகிறோம். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.